ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்மளுடைய ஆண்டவருடைய இறை வார்த்தைகளை நாம் தியானிக்க தியானிக்க உண்மையிலே இது மாதிரி ஒரு தேனை குடிப்பது போல இருக்கும். இப்ப லூக்கா சுவிசேஷம் பத்தாவது அதிகாரத்தை இன்றைக்கு நான் வாசிக்கும் போது நான் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை என்னன்னா பதினேழுல இருந்து இருபத்தி நாலு வரை. இந்த இறை வார்த்தையில ஆண்டவர் இந்த பத்தாவது அதிகாரம் என்னன்னா ஊழியம் செய்பவர்களுக்கு ஊழியத்தை கற்றுக் கொடுக்கும் அதிகாரம் தான். இந்த பத்தாவது அதிகாரம் நீங்க முழுவதுமே வாசிச்சானா ஊழியம் எப்படி செய்ய வேண்டும், எப்படி அந்த ஊழியத்தை நடத்த வேண்டும் என்பதுதான் என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த அதிகாரத்திலே அருமையாய் சொல்லிக் கொடுப்பார். இதுல ரொம்ப எக்ஸலண்டா அவரை மாதிரி ஒரு நல்ல போதகர், இப்ப என்ன சொல்லுவாங்க வேதத்துல சொல்லுவாங்க நல்ல போதகரே அப்படின்னு சொல்லுவாங்க, நல்ல போதகரே. ஆனா உண்மையிலே என் ஆண்டவர் நல்ல போதகர். உண்மையிலே உண்மையிலும் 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 அவரை போன்ற ஒரு நல்ல போதகர் உலகத்திலே யாரும் இருக்க முடியாது. ஏன்னா நான் வியந்து இந்த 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 இறை வார்த்தையை கேட்டோன்னா என்னுடைய உள்ளமெல்லாம் பூரிச்சு போனது. அப்படிப்பட்ட ஒரு இறை வார்த்தையை ஆண்டவராகிய தேவன் இந்த இடத்துல கொடுத்துருக்காரு. இதை நினைக்கும் போது, ஏன்னா இது இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த இறை வார்த்தையினுடைய மகத்துவமே உங்களுக்கு தெரியும். இப்ப எப்படின்னா இந்த பதினேழுல இருந்து இருபத்தி நாலுல வரைக்கும் இருக்கிறது எட்டு வசனம். இந்த எட்டு வசனத்தை ரெண்டு பார்ட்டா பிரிக்கணும். ரெண்டு பார்ட்டா பிரிக்கும் போதுதான் இந்த வசனத்துடைய தாத்மீகம் நம்மளுக்கு புரியும். முதல்ல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது என்னன்னா சாதாரண கண், ஆவிக்குரிய கண். அதாவது என்னன்னா ஸ்பிரிச்சுவல் ஐ, நார்மல் ஐ. இப்ப ரெண்டை ரெண்டை இப்ப வந்து இந்த பதினேழுல இருந்து இருபது வரைக்கும் அது வந்து நார்மல் ஐ. இருபத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நீங்க இருபத்தி நாலு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் ஐ, அதாவது ஆவிக்குரிய கண்ணுல ஆண்டவர் இந்த அவங்களுக்கு ஊழியத்தை கற்றுக் கொடுத்திருப்பார். இப்ப இதோடைய சாராம்சத்தை நான் சொல்றேன். பத்தாவது அதிகாரம் முதல்ல முதல் வசனத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எழுபது பேரை தேர்ந்தெடுத்து அந்த எழுபது பேரையும் ரெண்டு ரெண்டு பேரா நீங்க ஒவ்வொரு பட்டணங்களுக்கும் போய் என் நாமத்தை அப்ப ஆண்டவருடைய பரலோக ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை நீங்க அறிவிங்கன்னு அனுப்புறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு ரெண்டா போய் வெற்றிகரமா ஊழியத்தை முடிச்சுட்டு ஆண்டவரை சந்திக்க வர்றதுதான் இந்த பதினேழு. இந்த பதினேழாவது அதிகாரத்துல அவங்க எழுபத்தி ரெண்டு பேரும் எழுபது பேரும் சந்தோஷமா வர்றாங்க. சந்தோஷமா மகிழ்ச்சியோட அந்த வெற்றிகரமா அந்த ஊழியத்தை முடிச்சுட்டு, ஆண்டவரே எங்க உங்க உங்க நாமத்தை சொல்லி கையை தொட்டா பேய் ஓடுது, அது ஓடுது, இது போ, எல்லாமே அற்புத அடையாளம் நடக்குது ஆண்டவரேன்னு சந்தோஷம் தாங்க முடியல. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, ஆமா நீ அவர்களை நோக்கி ஆண்டவர் சொல்லுவாங்க, சாத்தான் மின்னலை போல விழக்கண்டேன், நான் நான் பார்த்தேன், நீங்க வெற்றிகரமா உங்க ஊழியத்தை நீங்க பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வெற்றிகரமா சாத்தான் மின்னல இருந்து விழுந்த கண்டேன். ரெண்டாம் வானத்துல இருந்து சாத்தான் கீழே விழுகிறான். ஏன்னா உங்க ஊழியத்தை தடுக்கிறதுக்கு அவன் ஆள்களை அனுப்பி வைக்கிறான். ரெண்டாம் வானத்துல விழுந்துகிட்டே இருக்கிறத நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நீ அவன் எவ்வளவு தடுத்தாலும் நீங்க வெற்றிகரமா ஊழியத்தை முடிச்சிட்டு வந்தது எனக்கு தெரியும் அப்படின்னு அப்போ சொல்லிட்டு, இருந்தாலும் நான் உங்களுக்கு இப்போதைக்கு இன்னும் சா சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது சொல்லி மேற்கொண்டு உங்களுக்கு நான் அதிகாரம் தர்றேன். ஆனாலும் ஆவிகள் உங்களுக்கு அடங்குகிறது என்று நீங்க சந்தோஷப்படாம நீங்க பரலோகத்துல உங்க பேர் எழுதணும்னு நீங்க அதை குறித்து சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது சாதாரண ஐ. இது என்னன்னா நார்மல் ஐ. இது வந்து சாதாரண கண்ணோட்டத்துல கண்ணுல பார்க்கிற ஒரு ஊழியத்துக்கு வச்சுட்டார். இப்ப இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் தான் மிக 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 இதை கண்டு நம்ம மிகுந்து போறது. ஏன்னா ஒரு ஊழியக்காரனுக்கு ஆவிக்குள்ளாகிற அனுபவம் வேண்டும். ஆவிக்குள்ளான அனுபவம் போகும்போதுதான் அவன் தேவனுடைய ரகசியங்களையும் தேவனை பற்றியும் தேவனுடைய பூரணத்தை பற்றியும் தேவனுடைய எல்லா காரியங்களையும் பற்றியும் அறிந்து கொள்ள முடியும் என்பதற்காக இந்த எழுபது பேருக்கும் ஆவிக்குள்ளாக்குகின்ற ஒரு ஒரு அற்புதமான ஒரு கற்றுக் கொடுக்கிறார். ஆவிக்குள்ளாகிறது எப்படிங்கிறது. அப்ப அந்த எழுபது பேரும் வெற்றிகரமா ஊழியம் முடிச்சதுக்கு அப்புறம் ஆண்டவர் அவங்களுக்கு அதிகாரம் எல்லாத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறம் கொடுத்ததும் கொடுத்துட்டு இருக்கப்ப இப்ப அடுத்த லெவலுக்கு அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாரு பாருங்க. இந்த நிறையில பாருங்க. அப்ப அந்த வேளை இயேசு ஆவியில் களி கூர்ந்து. இப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்துக்கு ஆவியானவர் உதவி செய்கிறார். இந்த இடத்துல பாருங்க, இயேசு கிறிஸ்து அவர்களோட சீடர்களோட பேசிக்கிட்டு இருக்கப்ப இப்ப ஆவியானவர் வந்து இயேசுவை நிரப்புகிறார். ஃபுல்லா அப்படியே இவங்க அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஆவியானவர் வந்து இயேசுவை அவர் களி கூர்ந்து இருக்கும் போது ஆவியானவரால் நிரப்பப்படுகிறார். இப்ப நிரப்பப்பட்டோன்னே இப்ப இயேசு ஃபுல்லா ஆவிக்குரியவராகிறார். இப்ப ஆவிக்குள்ளாகிறார் ஃபுல்லா. இவர் ஆவிக்குள்ளாகும் போது அந்த தேவ மகிமை அந்த எழுபது பேரும் ஆவிக்குள்ளாகிறாங்க. அப்ப அந்த இடம் முழுவதுமே எல்லாரையுமே ஆவிக்குள்ளாக அப்பா கொண்டு போறாங்க. கொண்டு போனோன்னா இப்ப என்ன செய்யறாங்க, இயேசு கிறிஸ்து பரலோக தந்தையை நோக்கி பேசுறாங்க பாருங்க. இருபத்தி ஒண்ணு, அந்த வேளையில் இயேசு ஆவியில் கொலை களி கூர்ந்து, பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இவர் இவைகளை நீ ஞானிகளுக்கும் கல்விமானுக்கும் மறைத்து இந்த எழுபது பேர் பாரகராய் இருக்கிற இவர்களுக்கு நீ வெளிப்படுத்தினபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆம் பிதாவே, இப்படி செய்வது உம்முடைய திருவுளத்துக்கு பிரியமாயிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பிதாட்ட நோக்கி பேசிட்டு இருப்பாங்க. சகலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிதாவை தவிர வேறொருவனும் குமாரனை இன்னார் என்று அறியான். குமாரனும் குமாரனை அவருக்கு எவருக்கு வெளிப்படுத்த சித்தமா இருக்கிறாரோ அவனை தவிர வேறொருக்கும் பிதா இன்னா என்று அறியான் அப்படின்னு பிதாவிட்ட பேசி முடிக்கிறார். முடிச்சுட்டு இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நல்லா பிதாவிட்ட பேசுறாரு. இப்ப இவங்க எதை பாக்குறாங்க? இப்ப எதை பாக்குறாங்க? பரிசுத்த ஆவியாரால இயேசு கிறிஸ்து நிரப்பப்படுகிறாரு. பரிசுத்த ஆவியாரால இயேசு கிறிஸ்து நிரப்பப்பட்ட உடனே இப்ப இவங்க இயேசு இப்ப பிதாவிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப இவங்க எதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை ஆவியில பாக்குறாங்க. அல்லேலூயா. ஆவி கண்ணுல பாக்குறாங்க, மாம்ச கண்ணுல இல்ல, ஆவிக்குரிய கண்கள்ல இவங்க பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியை பாக்குறாங்க. அப்ப நீங்க சொல்லிட்டீங்கன்னா இதை நம்ப முடியுமா? வசன ஆதாரம் அதுக்கு அடுத்து வருது. இப்ப நல்லா பாருங்க, நீங்க சொல்லிட்டீங்கன்னா பிரதர் நாங்க நம்ப முடியுமா? வசன ஆதாரம் இருக்கிறது. அப்ப பாருங்க, இது அடுத்தது அந்த வேலை இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு மூணாவது வசனத்தை பாருங்க. அப்பின்பு இவங்க பார்த்து முடிஞ்சது பின்பு தம்முடைய சீடரிடத்தில் திரும்பி அப்படின்னு வரும். இந்த திரும்பி பார்க்கறது இல்ல, பழைய நிலைக்கு எல்லாற்றையும் திரும்புறார். திரும்பி இப்ப இயேசு கிறிஸ்து தனித்து அப்படின்னு ஒரு வசனம். இப்ப பாருங்க, நல்லா பாருங்க அந்த இடத்துல பின்பு பழைய நிலைக்கு திரும்பி தனித்து, அந்த இடத்துல தனித்து அவர் ஒண்டி தனித்து இப்ப அவர் சீடர்களை பார்த்து சொல்லுவாரு. என்ன சொல்வாரு? அவர்களை நோக்கி, நீங்கள் காண்கிறவை காணும் கண்கள் பாக்கியம் உள்ளவை. நீங்க இப்ப பாத்தீங்க பாத்தீங்களா இந்த திருத்துவத்தை, நீங்க உங்க கண்கள் வந்து பாக்கியம் உள்ளவை. இந்த இதை வந்து அடுத்த வசனம் சொல்லுவார் பாருங்க. அநேக தீர்க்கதரிசிகள், இந்த உலகத்துல பிறந்த அநேக தீர்க்கதரிசி திருத்துவத்தை பார்க்கணும்னு பார்த்த ஆசைப்பட்ட ராஜாக்களும் நீங்க காண்கிற, நீங்க இப்ப பாத்தீங்க பாத்தீங்களா, இந்த காண்கிறவர்களை கேட்கவும் பார்க்கவும் விரும்பினார்கள். ஆனால் அவர்கள் கண்கள் காணாமலும் கேளாமலும் போனார்கள். ஆனா நீங்க இந்த ஆவியில பாலகராய் இருக்கிற இந்த எழுபது பேராகிய நீங்கள் இந்த திருத்துவத்தை இந்த இடத்திலே தேவன் உங்களுக்கு காட்ட திருவுளம் கொட்டினார் அப்படின்னு சொல்லி உங்க கண்கள் பாக்கியம் உள்ளவை என்று சொன்னார் ஆண்டவர். அது மாதிரி ஒரு அற்புதமான ஆவிக்குரிய, இப்ப பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி மாம்ச ரீதியாகவும் ஊழியத்தை பண்ணுவதற்கு அவர் எழுபது பேருக்கு கற்றுக் கொடுத்தாரு. ஆவிக்குள்ளாகிற நிலைமையும் இந்த அத்தியாயத்திலே கற்றுக் கொடுத்திருக்காரு. ஆவிக்கு கொண்டு போய் ஆவிக்குரிய நிலையிலே, அந்த ஆவிக்குரிய நிலையிலே எப்படி பார்க்க வேண்டும் என்பதையெல்லாம் இந்த இடத்துல இந்த அதிகாரத்திலே அற்புதமாய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஒருவன் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு விட்டால் பிதாவிடத்தில் பேச முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு சத்தியத்தையும் இந்த இடத்துல நமக்கு புரிந்து கொள்வதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆனா நம்ம ஆண்டவரை மாதிரி ஒரு அற்புதமான போதகர் யாருமே உலகத்துல இருக்க முடியாது. நல்ல தகப்பன் அவர். அன்பு தகப்பனே, இந்த அருமையான ஆண்டவரே, அற்புதமான ஆண்டவரே, என் கண்ணை திறந்து இதை பார்க்கும்படியாய், இந்த அதிசயத்தை பார்க்கும்படியாய் இந்த நாளிலே எனக்கு இந்த வெளிப்பாடு வெளிப்படுத்தினீரே, அதற்காக உமக்கு கோடி நன்றி சொல்லி உமது பாதத்திலே இந்த இறை வார்த்தையை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். Praise the Lord.